கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவியானவராலே வழிநடத்தப்பட்டு கொண்டு வருகின்றவர்களே, பரிசுத்த ஆவியானவருடைய சமூகம் வல்லமை பாதுகாப்பினாலே நாம் இன்னும் அதிகமாக நடத்தப்பட நம்முடைய வாழ்நாட்கள் எல்லாம் ஜீவனோடும் சுகத்தோடும் பலத்தோடும் தெய்வீக ஆரோக்கியத்தோடும் வெற்றி வாழ்க்கை வாழும்படிக்காக, பொருளாதார ஆசீர்வாதத்திலே சிறந்து விளங்கும்படிக்காக கர்த்தருடைய வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் கிரியை நடப்பிக்க வேண்டும் என்று நீங்கள் மனதார விரும்ப வேண்டும். இந்த சத்திய போதனைகளை தவறுதலாக நாம் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு, இந்த சத்திய போதனைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது இது தேவனாலே நமக்கு வாக்களிக்கப்பட்டதான ஒரு ஆசீர்வாதம். இது எந்த மனிதனாலும் மாற்றப்பட முடியாததான ஒரு சட்டம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கடந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொன்னேன், கொடுப்பதும் பெறுவதும் ஆக்கிய சட்டம் அப்படின்னு சொல்லி. எத்தனை பேர் அதை ருசித்து பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் அதை கண்டிப்பாக இந்த வசனத்தின் அடிப்படையில் செயல்படுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் அதில் உங்களுக்கு பெருத்த ஒரு ஆசீர்வாதத்தை தரக்கூடியவராக இருப்பார். ஏன் இந்த வார்த்தைகளை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னால், கிறிஸ்தவம் அழிந்து போய் விடாதபடிக்கு, குன்றி போய் விடாதபடிக்கு, அல்லது கிறிஸ்தவம் வளர்ந்து விடாதபடிக்கு தடுத்து நிறுத்துகின்றதான தன்மைகள் நம்முடைய ஆட்கள் மூலமாகவே நமக்கு வெளிப்படுவதினாலே, அதனாலே கிறிஸ்தவம் வளர முடியாதபடிக்கு தவித்துக் கொண்டிருக்கிறது. தேவன் விரும்புகிறார், ஆனால் மனிதனோ அதை விரும்புவதில்லை. நம்மை காட்டிலும் அவர்கள் உயர்ந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு சாரார், தவறுதலான உபதேசங்கள் அப்படி ஒரு சாரார், சத்தியத்தை போதிக்கின்றதான நேரத்தில் அதற்கு விரோதமாக செயல்படுகின்ற ஒரு சாரார், இப்படி பலவாறாக பல விதங்களிலே ஜனங்கள் எழும்பிக் கொண்டிருக்கின்றதான இந்த நேரங்களிலே தெய்வம் தம்முடைய வசனத்திலே என்ன சொல்லுகிறார் என்பதை மட்டும் நாம பிடிச்சிட்டு அதன் ஊடாக ஓடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த உலகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நாம் என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ள முடியும்.
நாம் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை நன்றாக விளங்கிக் கொள்ள முடியும். நம்மை பார்க்கிறவர்கள், ஓ இவர்கள் கிறிஸ்தவர்களா என்று சொல்லக்கூடியதான ஒரு மிக காரியங்களை மிகப்படுத்தக்கூடியதான தன்மைகளை தேவன் நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அதனால இரண்டாவது பகுதியாக விதைப்பும் அறுப்பும் ஆகிய சட்டம் என்று சொல்லுகின்றதான அனுபவத்திற்கு ஊடாக உங்களை நான் அழைத்து செல்ல விரும்புகின்றேன். முதல் பகுதியில பார்த்தோம் கொடுப்பதும் பெறுவதும் ஆகிய சட்டம். இரண்டாவது பகுதியில விதைப்பும் அறுப்பதும் ஆகிய சட்டம் என்று சொல்லுகின்றதான ஒரு அனுபவம். கவனிக்கலாமா இந்த வசனங்களை? இதுவும் ஒரு ஆவிக்குரிய விதியாக, இயற்கைக்கு உரிய விதியாகவும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. இது விதைப்பும் அறுப்பும் ஆகிய சட்டம், ஆவிக்குரியதான ஒரு சட்டம், இயற்கைக்கு உரியதான ஒரு சட்டம். ஆவிக்குரியதான விதியாகவும் இயற்கைக்கு உரியதான ஒரு விதியாகவும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஆதியாகமம் 8வது அதிகாரம் 22வது வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த பூமி உள்ள வரைக்கும் இது இருக்கக்கூடியதான ஒரு சட்டமாக இருக்கிறது என்பதை அந்த வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆதியாகமம் 8:22, பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதனமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பூமி உள்ள வரையிலும் இது நடந்தே ஆக வேண்டும், இது நடந்தே தீரும், எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த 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 சூழ்நிலையை தேவன் எதற்கு இதை ஏற்படுத்தி கொடுத்து இருக்கிறார் என்று சொன்னால், பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் என்று சொல்றார். அப்போ இந்த பூமி அழிந்து போவது கிடையாது, அழிய போவதும் கிடையாது. அப்படின்னா இந்த விதைக்கிறதும் அறுக்கிறதும் தொடர்ந்து நடைபெறுகின்றதான ஒரு சம்பவமாக இருக்கிறது. அது சீதோஷ்ண நிலையாக இருந்தாலும் சரி, கோடை காலமாக இருந்தாலும் சரி, மாரி காலமாக இருந்தாலும் சரி, உஷ்ணமாக இருந்தாலும் சரி, குளிர்ச்சியாக இருந்தாலும் சரி, பகலாக இரவாக எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒழிவதில்லை என்று தம்முடைய ஆத்துமாவிலே அவர் நினைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அப்படின்னா பூமி உள்ள அளவும் இது வெறும் விதையை குறித்து சொல்லுகின்றதான தன்மையை மட்டுமல்ல, இன்னும் கொஞ்சம் அடுத்த பகுதிக்கு போனீங்கன்னா, நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள்.
அப்ப இந்த கால சூழ்நிலைகள் அங்கே முதல்ல நான் சொல்லிட்டேன். இந்த கால சூழ்நிலைகளிலே நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள் என்று கலாத்தியர் 6வது அதிகாரம் 7-8 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை விதைப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். இந்த சட்டம் எவ்வளவு சூப்பரா நியமித்திருக்கிறார் பாருங்க. எதை விதைக்கிறானோ அதை தான் அறுக்க முடியும். இது மாறவே மாறாது. இது தேவன் தன்னுடைய உள்ளத்துல நினைத்தது. ஆமென். அப்படி என்றால் சிறுக விதைத்தால், கொஞ்சமா நீங்க விதைச்சீங்கன்னா கொஞ்சமா தான் நீங்க அறுப்பீங்க. சிறுக விதைத்தால் சிறுக கிடைக்கும், கொஞ்சம் விதைத்தால் கொஞ்சம் கிடைக்கும். பெருக விதைத்தால் பெருக நீங்கள் அறுப்பீர்கள். அப்போ எவ்வளவுக்கு அதிகமாக உங்களாலே விதைக்க முடிகிறதோ அவ்வளவுக்கு அதிகமாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எவ்வளவுக்கு அதிகமாக நீங்கள் கொடுக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிகமாக உங்களாலே பெற்றுக்கொள்ள முடியும். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 6வது வசனத்துல, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பொருளாதார ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விதைக்கவும் அறுக்கவும் பருவ காலங்கள் கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். பருவ காலங்கள் அங்கே வேதம் தெளிவாக சொல்லப்பட்டிருந்தாலும் விதைப்பதற்கோ அறுப்பதற்கோ பருவ காலங்கள் கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் விதைக்கலாம். நாம் சொல்லுகின்றதான இந்த அனுபவம், விதை என்று சொல்லுவது பூமியிலே விதைக்கின்றதான விதைக்கு அந்த காலங்கள் உண்டு. ஆனாலும் அந்த காலங்களிலே ஈசாக்கு பஞ்ச காலத்திலே விதைத்த பொழுது நூறத்தனையாக பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். பேதுருவை பார்த்தோம், அந்த சிறு பிள்ளையை பார்த்தோம், அந்த விதவையை பார்த்தோம். எல்லாமே நேர்த்தியான பங்கை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், தங்களிடத்திலே இருந்ததையெல்லாம் கொடுத்து. உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? வாலிப வயதில் படித்து கொண்டிருந்ததான நாட்களில, அந்த நாட்களில் 2 ரூபா இருக்கும் கையில், வீட்டுக்கு போகணும். படித்து கொண்டிருந்த இடம் வேற, ட்ரெயினை பிடித்து வீட்டுக்கு போகணும்.
1 ரூபாய் 25 காசுக்கு டிக்கெட் எடுக்கணும் வீட்டுக்கு போகிறதுக்கு. ட்ரெயினில் ஏறி உக்காந்த பின்பு ஏறுவதற்கு முன்னே அந்த ஸ்டேஷனில் ஒரு பன்னு இருக்கும். அதை வாங்கி எடுத்துன்னு உள்ளே போய் உக்காந்துருவோம். இப்போது 1 ரூபாய் 25 காசில் 25 காசுக்கு அந்த தின்பண்டத்தை வாங்கிடுவோம். இப்போது 1.5 ரூபாய் போயிடுச்சு, மீதி 50 காசுகள். எங்கே போயின்னு இருக்கிறோம்? வீட்டுக்கு போயின்னு இருக்கிறோம். ட்ரெயினில் ஏறி உக்காந்த உடனே அதில் இல்லாதவர்கள் நம்மிடத்தில் கேட்க வருவார்கள். அப்போ அதுக்கென்றே நாங்கள் வைத்து கொண்டிருப்போம். பாக்கெட்டில் இருந்து அந்த 50 காசை எடுத்து அவருக்கு போட்டுட்டு அவரை பெரிய ஆளாக ஆக்கிடுவோம். அவர் அநேகர் இடத்துல வாங்கி வாங்கி நிறைய வச்சுன்னு இருப்பார். ஆனால் என்னிடத்துல இப்போ என்ன இல்லை, ஒரு காசு கூட கிடையாது, ஒரு காசு கூட கிடையாது. என்ன விஷயம் அப்படின்னா, நான் போக வேண்டியதான இடம் என்னுடைய தகப்பனார் வீடு, என்னுடைய வீட்டிற்கு நான் போகின்றேன். நான் இருப்பதையெல்லாம் கொடுத்துட்டு இங்கே போகும் பொழுது வீட்டிற்கு சென்ற உடனே நான் கொடுப்பதை காட்டிலும் கொடுத்ததை காட்டிலும் ஏராளமான காரியங்கள் எனக்கு என்னுடைய அப்பா வீட்டிலிருந்து கொடுக்கப்படும். சொல்றது புரியுதுங்களா? இது மிகைப்படுத்துறேன்னு இடத்துல இது அன்றாடம், அதாவது நாங்கள் படிச்சுட்டு வீட்டுக்கு போகிற நாட்களிலே நடைபெறுகின்றதான சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். இருப்பதையெல்லாம் கொடுத்து விடுகிறோம். அப்ப அந்த விசுவாசம் எதுன்னு தெரியாது, மற்றதெல்லாம் எதுவும் தெரியாது. சந்தோஷம், என்ன சந்தோஷம், நான் என் வீட்டுக்கு போறேன், அதனால என்னிடத்தில் எது இல்லைனாலும் பரவாயில்ல, அங்கே போனால் எனக்கு எல்லாம் கிடைக்கும் என்ற அந்த விசுவாசம். இப்ப சொல்றேன் அந்த விசுவாசம் என்று சொல்லி, புரியுதுங்களா? அந்த அனுபவம் நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், ரொம்ப பிரியமான ஒரு காரியங்க எனக்கு அது. படிக்கின்ற காலங்களில் அவ்வளோ மகிழ்ச்சியாக அதை நாங்கள் செய்துட்டு போவேன். கர்த்தர் இந்த நாளிலே என்றைக்கோ கொடுத்தது தான், எப்படியெல்லாமோ கொடுத்து கொண்டு வந்தது தான். இன்றைக்கும் நல்லா கவனிங்க, இன்றைக்கும் ஏராளமான ஜனங்களுக்கு உதவி செய்ய, ஏராளமான ஜனங்களுக்கு கொடுக்க, என்னை மட்டுமல்ல என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய பிள்ளைகளையும் என்னுடைய சபைகளையும் தேவன் அப்படியாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஏராளமான காரியங்களை தேவன் அபரிவிதமாக கொடுத்திருக்கிறார். மகிழ்ச்சியோடு கூட சந்தோஷத்தோடு கூட ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். கொடுப்பதினாலே எந்த ஒரு மனிதனும் கெட்டு போவதே கிடையாது. அன்னைக்கு நினைச்சோமா இன்னைக்கு இப்படி அப்படி இப்படி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
தேவன் அருமையாக இந்த ஆசீர்வாதங்களை அப்படிதாங்க சொல்லணும். இதை அனுபவிச்சதுனால நான் அவ்வளோ சந்தோஷமா சொல்றேன் உங்களுக்கு. விளையாட்டு கிடையாது இது. இதை அனுபவித்ததினாலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். கொடுங்க, கொடுங்க, விசுவாசத்தோடு கூட கொடுங்க. விசுவாசம் இல்லைன்னா கூட கொடுங்க. நீங்கள் கொடுப்பதை தேவன் பார்க்கின்றார். நீங்க எப்படி கொடுக்கிறீங்க என்பதை தேவன் பார்க்கிறார். வேதத்திலேயும் அதற்கு ஆதாரங்கள் ஏராளமாக தேவன் கொடுத்திருக்கிறார் இல்லையா? கொடுப்பதினாலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை நன்றாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கொடுப்பதற்கு நம்மை ஆயத்தமாக்கிக் கொள்வோமா? கொடுங்க. விதைப்பும் அறுப்புமாகிய சட்டம் என்பது நாம் எவ்வளவாக விதைக்கிறோமோ அதற்கு மேலாகவே தேவன் அறுவடை செய்யக்கூடியதான காலங்களை நமக்கு தருகின்றவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே தொடர்ந்து நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. தம்முடைய திருவசனத்தினாலே நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.